ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இது வரைக்கும் நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அது போல் ஒரு ஸ்நாக்ஸு நல்லா ஹெல்த்தியான எலும்புகளுக்கெல்லாம் பலம் ஊட்டக்கூடிய நம்ம உளுந்து சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து உளுந்து பச்சை உளுந்து வந்து நான் தொளிச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. கொஞ்சமாக எனக்கு கிடச்சிச்சுங்க. பச்சை உளுந்து வந்து தொளிச்சு இது போல் எடுத்து வச்சுக்கிறேங்க. நீங்களுக்கு இப்போ பச்சை உளுந்து வந்து கிடைக்கலனா நீங்கள் வந்து உளுந்தை முழு முழு கருப்பு கருப்பு உளுந்தை வந்து நல்லா ஊற வச்சு இது போல் எடுத்துக்கலாங்க. ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சா இது போல் வந்துருங்க. அது நல்லா கருப்பாகவும் இருக்குங்க. இது பச்சையாக இருக்கிறனால உங்களுக்கு இந்த கலரில் இருக்குங்க, லைட் கலரில். இந்த எலும்புக்கு பலம் ஊட்டுற சத்தான சுண்டல் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்து குக்கரில் இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நம்மளுக்கு பச்சையாக இருக்கிறனால சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. லைட்டாக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்த்த வேண்டாங்க, கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இது ஒரு சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டாலே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வே வேக வச்சுட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, விசில் வந்ததும் நம்ம விசில் போனதும் எடுத்தோம்னா இது போல் சுண்டல் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குங்க. வழுவழுப்பு தன்மையெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம எல்லா சுண்டலும் பாசி பயிறு இதெல்லாம் வேக வச்சா எப்படி இருக்குமோ அது போல் தான் இருக்குங்க. இது பார்க்கறக்கு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. ரசம் வச்சோம்னா அது கூட சேர்த்துக்கலாங்க. இல்லைன்னா சூப் போல் இதில் மிளகுத்தூள் சீரகத்தூள்லாம் சேர்த்து கூட குடிக்கலாங்க. ஒரு சி லைட்டான துவர்ப்பு டேஸ்ட்டோடு தான் இருக்குங்க. இதுலேயும் எந்த வழுவழுப்பு தன்மையும் உங்களுக்கு இருக்காதுங்க. தண்ணியிலையுமே நம்ம சாதாரணமாக சுண்டல்லாம் வேக வச்சா எப்படி இருக்குமோ அது போல் தான் இருக்குங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இது கூட தாளிப்புக்கு நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கடலப்பருப்பு செவந்ததும் இப்போ ஒரு சின்ன பச்சை மிளகாயும் கொஞ்சமாக இஞ்சியும் நம்ம வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க பொடுசாக, அதையும் சேர்த்திக்கலாங்க நம்ம. இப்போது கொஞ்சமாக வெங்காயமும் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து வெங்காயம் நம்மளுக்கு வதங்க வேண்டியது இல்லைங்க. அந்த நறுக்கு நறுக்குன்னு கொஞ்சம் அந்த அரை வேக்காட்டில் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அதனால் ரொம்ப வதக்க வேண்டாங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நாம் இந்த சுண்டலை வந்து கொட்டிக்கலாங்க.
கொட்டிட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக எலும்பு மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது போல் செஞ்சு சாப்பிட்லாங்க. சே சாப்பிட்றக்கும் நம்மளுக்கு நல்லா சுவையாக தான் இருக்குங்க. இப்போது நம்ம வேக வச்சப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோங்க, நம்மளுக்கு வந்து பத்தாதுங்க அது. அதனால் இப்போ லைட்டாக கொஞ்சமாக சுவைக்கேற்ப உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கொஞ்சமாக சூடாகி அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததும் நாம் துருவி வச்சுக்கிற தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு நம்ம உளுந்து மட்டும் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்னா போதுங்க. இல்லை பச்சை உளுந்து சீசனில் பச்சை உளுந்தாக கிடைச்சாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. இல்லாதப்ப காஞ்ச உளுந்து வந்து நல்லா ஊற வச்சு இது போல் நம்ம வேக வச்சு செய்யலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சுண்டல் தாங்க இது. போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ தேங்காய் துருவல் தூவி நம்ம கலந்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கலாங்க. நம்ம விளையாடுற குழந்தைகளுக்கு கை கால்லாம் நல்லா ஊக்கமாக இருக்கணுங்க. வளரிளம் குழந்தைகளுக்கு, வயசானவங்க, மூட்டு தேய்மானமானவங்க எல்லாருமே வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் வந்து இது சாப்பிட்லாங்க. நம்ம ரொம்ப ரொம்ப சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது போல் செஞ்சோம்னா குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா இது என்ன சுண்டல்னு கூட தெரியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதில் நம்ம மல்லி இலைகள் வந்து தூவிக்கலாங்க. கொஞ்சமாக மேலால் வெங்காயமும் சேர்த்து நம்ம தூவிட்டு குழந்தைகளுக்கு வந்து சாப்பிட்ற கொடுக்கலாங்க. நம்மளுக்கு பச்சைப்பயிர் சுண்டல் தான் தான் நினைப்பாங்க அவங்க. பார்த்தா பச்சைப்பயிர் சுண்டல் போலயே தான் இருக்குங்க டேஸ்ட்டு எல்லாமே. பாருங்கள், இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லீன்னா இனிமேலாவது செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க இது. ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாங்க நம்ம. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.